வாசுதேவன் ஒரு பொறியாளர். அலுவலகம் கிளம்பி வாசலில் நின்று ராதிகாவை அழைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் போயிட்டு வருகிறேன், மாலை கொஞ்சம் லேட்டாகும், எனக்காக காத்து இருக்க வேண்டாம், அப்பா அம்மாவை சாப்பிட வைத்திடு என்றும் கூறிவிட்டு சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா அம்மா மீது அளவு கடந்த அக்கறை மற்றும் பாசம் மனைவியே பொறாமைப்படும் அளவுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். சரிங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க என்று வழி அனுப்பினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ராதிகா இல்லத்தரசி. அவளுக்கு அம்மா மட்டும் தனது சொந்த ஊரான சீர்காழியில் வசிக்கிறார். மணமாகி சென்னை வந்து 6 வருடம் ஆகிறது என்று தான் சொல்ல வேண்டும். 4 வயது மகன் ஆகாஷ் மற்றும் வாசுதேவனின் அம்மா மற்றும் ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரியான அப்பா என அளவான கூட்டு குடும்பம் என்றுதான் சொல்ல வேண்டும். உள்ளே வந்தவள் ஆகாஷிடம் சென்று சிற்றுண்டி ஊட்டிவிட முயல அவன் மறுத்து அடம் பிடித்து அவளை கையில் கடித்தான். முடியை பிடித்து இழுத்துவிட்டு சிரித்தான். கையில் அவனின் பற்கள் பதிந்த வலியை விட அவனின் நிலை கண்ட வலியால் வருத்தமுற்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை கண்ட வாசுவின் அம்மா ராதிகா, பிரசவ காலத்துல நீ என்ன மருந்த சீர்காழியிலே சாப்பிட்டியா? அதான் இப்படி குறையோட பிறந்திருக்கான். ஏன் கஷ்டப்படுற? பேசாம இவனை ஒரு சிறப்பு பள்ளியுடன் கூடிய காப்பகத்துல சேர்த்தடலாம், அவர்கள் நன்றாக பார்த்து கொள்வார்கள் என்று சொல்லி முடிக்கும் முன்னே, ஏன் உங்களை வேண்டுமானா காப்பகத்துல சேர்க்க சொல்லவா என்று பதிலுக்கு கேட்டதுதான் தாமதம். காதில் விழுந்தவுடன் அத்தை ரூமுக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். மாமாவிடம் நிச்சயம் சொல்வாள் என்றுதான் தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். நாமும் வார்த்தையாலும் வழியினாலும் அவசரப்பட்டு விட்டோமோ என சங்கடப்பட்டாள் மருமகளாய் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்கள் மட்டும் தங்கள் மகனோடு இருக்கணுமா, நான் மட்டும் என்னுடைய பிள்ளையை காப்பகத்தில் சேர்க்கணுமா என வாதிட்டது மனதினுள் தாய் மனம் என்றுதான் சொல்ல வேண்டும். நேற்று சிறப்பு மருத்துவரிடம் காண்பிக்க சென்றபோது ஆட்டிசம் என்பது நோய் அல்ல, கற்றல் குறைபாடுதான் என்றுதான் அவர் சொன்னார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆட்டிசத்துக்கு என்று குறிப்பிட்ட சிகிச்சை எதுவும் இல்லை, அன்பு ஒன்றே மருந்து. ஆனால் அதை நீங்கள் மனது முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு குழந்தையுடன் அன்போடு நெருங்கி பழகும்போதுதான் உங்களை நெருங்கி வருவார்கள். பிறகு பயிற்சியின் மூலமாக இவர்கள் குணமாகி பின்னாளில் சாதனைகள் கூட படைத்திட முடியும் என்றுதான் சொல்ல வேண்டும்.
நீங்களும் சரியான நேரத்தில் வந்து உள்ளீர்கள் என்று நம்பிக்கை வார்த்தைகளை கூறியதை நினைத்து பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். காப்பகத்தில் விடச் சொல்லி அத்தை சொன்னதை ஏற்க முடியாததால் தான் இப்படி பேசும்படி ஆனது என வருந்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். அத்தை மாமா சாப்பிட வாங்க என கூப்பிட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். கதவை திறந்து அத்தை, வேண்டாமா, இன்றைக்கு கார்த்திகை, அதனால 2 பேரும் விரதம் என சொல்லி தாளிட்டாள். நல்லா இருந்த குடும்ப வாழ்க்கையில் இப்படி ஒத்தை வார்த்தை சொல்லி கெடுத்துட்டோமே என வருந்தி, அத்தை மாமா என்ன மன்னித்து விடுங்கள், என்ன புரிந்து கொள்ளுங்கள் என கெஞ்ச, மாமா கதவை திறந்து, வருத்தம் ஒன்றும் இல்லையம்மா, நீ மற்ற வேலைகளை கவனி, வாசு வரட்டும், நல்ல முடிவாய் எடுப்போம் என கூறி வெளியே சென்றார் என்று தான் சொல்ல வேண்டும். அமுத அழுத கண்களுடன் மகனுக்கு வேண்டியதை செய்து மணல் குவித்து அருகில் அமர்ந்து அதில் அவன் கையை மூழ்கச் செய்து பிடித்து கொண்டும் அவனுக்கான படங்கள் வரைந்த அட்டையை காண்பித்து அவனுக்கு புரியச் செய்து அன்றைய பொழுது ஒருவித பயத்துடனும் பதட்டத்துடனும் கழிய இரவு வீட்டுக்கு வந்தான் வாசுதேவன் என்றுதான் சொல்ல வேண்டும். வாசு, இங்க வாப்பா, எங்களுக்கும் வயசாகிட்டு, எங்களால் உங்களுக்கு வேலை பளுதானே தவிர ஒரு உதவியும் கிடையாது. இதுக்கு மேலே தனியாக காப்பகத்தில் போய் தனிச்சு இருப்பது எங்களுக்கும் சிரமம். உனக்கும் பெற்றோரை தவிக்க தனியே விட்டுட்டான் என கெட்ட பெயர் தான். அதனால் நாங்கள் ஒரு நல்ல முடிவு எடுத்து இருக்கோம் என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எதுக்கு வங்கி பென்ஷன்? எனக்கு வங்கி பென்ஷன் குறைவில்லாமல் வருகிறது, அதனால் நீ தனியாக சாக போயிடு என நிறுத்தினார். என்னப்பா சொல்றீங்க? ராதிகா ஏதாவது சொன்னாளா? ஏன் இந்த மாதிரி திடீர்னு என குழம்பினான் என்று தான் சொல்ல வேண்டும். முழுசா கேளுடா, நம்ம ஆகாஷ் பூரணமாக குணமாகணும். அதுக்கு நீங்கள் இருவரும் அவன் பக்கத்திலேயே இருந்து அவனை நல்லபடியாக பல் தேய்ப்பது, குளியல், சாப்பாடு, தூக்கம் என எல்லா அன்றாட பழக்க வழக்கங்களையும் சொல்லி தந்து பார்த்துக்கணும். நாங்களும் உன் கூடவே இருந்தால் எங்களுக்கும் சேர்ந்து ராதிகாவிற்கு அதிகம் உழைக்க வேண்டி இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் நீ கூட உன் வேலையை 2 வருடத்திற்கு விட்டுவிடு. பணத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், நம்மிடம் இருப்பதே போதுமானது என்று அவர் சொன்னார். எல்லா இடத்திற்கும் அவனை அழைத்து போய் அன்பாய் அவன் கூட நேரம் செலவழித்து அவனை பூரணமாக நலமாக்கிட வேண்டும். நமக்கு குழந்தையின் வாழ்க்கைதான் முக்கியம் என்றார் முடிவாக என்று தான் சொல்ல வேண்டும். ராதிகா, உன் மேலே எந்த வருத்தத்திலையும் இந்த முடிவை நாங்கள் எடுக்கலை என்றார் அத்தை என்று தான் சொல்ல வேண்டும்.
பிள்ளையின் தேவையை தாயை தவிர யார் அறிவார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு தாயின் கவலை மட்டும் இல்லை இது. தாயான உன் கவலையை உணர்ந்த அத்தைக்கும் கவலை உன் மீதுதான். ஒரு தாயின் கவலை இன்னொரு தாய்க்கே புரியும் என்றார் மாமா. தாயின் பாசத்தை எடை போட யாராலும் முடியாது என்றாள் என்றான்.